மங்கை சிவகாமியாட மீனாளின் கண்ணாட கூத்தனும் தானாட மாயோனும் பிரம்மனும் ஆட இந்திரன் தானாட இமையோர்கள் வானாட எழு முனிவர் அந்தரம் ஆட சுந்தரன் முருகனும் கணங்களும் தானாட இடும்பன் கடம்பன் ஆட. இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர. வேல் வேல் வடி வேல் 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 வடி வேல் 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 வடி வேல் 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 வடி வேல். இடும்பன் கடம்பன் ஆடி வர எட்டு குடி வேலன் வர பத்து மலையின் உடம்பு குலுங்குது. கடம்ப வனத்தில் மரங்கள் உடைத்து காவடிகள் நூறு வடித்து தேவகணங்கள் தாவி குதிக்குது.
இரும்பு ஆணி காலணிகள்.